எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. எழில் கண்ணு முன்னாடியே வந்து மனோகரியை வந்து கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சுடர் வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன ஆச்சுங்கிற மாதிரி எழில் கேட்டோன்னே, இது மாதிரி எங்கள் அப்பா வந்து அடிச்சிட்டா நான் சும்மா இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் டேடி, இவங்க தான் வந்து அவங்க அப்பாவை அடித்தாங்க, நாங்களாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு முன்னாடி எங்கள் அப்பாவை இவர் என்னென்னலாம் பேசினார் தெரியுமா? இல்லைப்பா எதுவுமே பேசலை, இவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சாப்பிடும்போது வந்து கண்ணா அப்படின்னா திட்டுனாங்க, நீ எல்லாம் வந்து முதல் பந்தியில் வந்து உட்காந்து சாப்பிட்லாமா, அது மட்டும் இல்லாமல் சொத்தெல்லாம் வந்து எடுத்துக்கிறதுக்கு தானே இது மாதிரிலாம் வேஷம் கட்டிக்கிட்டு இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு பேசிகிட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு பசங்க வந்து எழில் கிட்ட எல்லாத்தையும் உண்மையை வந்து புட்டு உடச்சிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாயிடுறாங்க எழில். என்ன மனோகரி இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நீ நல்ல விதமாக வந்து எல்லாரையும் பார்த்துப்பேன்னு நினச்சா போகிற போக பார்த்தா இந்த கல்யாணமே நடக்குமா இல்லையான்னு தெரில. மரியாதையாக அவர்கிட்ட மன்னிப்பு கேளு. அவர் என்ன இந்த வீட்டுக்கும் அவருக்கு சம்மந்தம் இல்லை நினைக்கிறியா? குழந்தைங்களோட தாத்தா அவரை போய் அடிக்கிறேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து கேட்குறாங்க நம்ம எழில். இப்போ நான் என்ன பண்ணணுங்கிற, மற்றவங்களுக்காக என்ன விட்டு கொடுக்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் யாராக இருந்தாலும் ஏன் இந்துமதியெல்லாம் அப்படி எதுவும் செய்ய மாட்டா, இந்துமதி இடத்த நீ ஃபுல்ஃபில் பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு ஏற்ற மருமகளாக நீ ஆகணும், அப்படி ஆக மாட்டேன்னு சொல்லு, நான் இப்பயே முடிவு பண்ணிடுறேன், இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க. வேற வழியே இல்லை, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது, நீ என்னோட பொண்ணு மாதிரி தாம்மா, கோவத்தில் வந்து எதுவும் வந்து மிஸ் பண்ணிடாத, திருப்பியும் போச்சுன்னா கிடைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறாங்க. இவளுக்கெல்லாம் எதுக்குப்பா நீங்கள் வந்து அட்வைஸ்லாம் பண்ணுறீங்க, இவெல்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டா. எழில் சார், நான் உங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறேன் கேட்குறீங்களா? பசங்களுக்கு வந்து மனோகரியை சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. தாலி கட்டினதுக்கு அப்புறமேட்டுக்கு இதே மாதிரி நடந்துச்சுன்னா உங்களால் எதையும் மாற்ற முடியாது. தாலி கட்டுறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சுக்கோங்க, கேட்டால் கேளுங்க, கேட்காட்டா போங்கன்னு சொல்லிட்டு மாதம் வந்து அவங்க அப்பா கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சுடர் வேற லெவல் நினச்சினே சொல்லலாம். என்னப்பா அது வீட்டில் இப்படியெல்லாம் நடக்குது, பசங்களுக்கு மனோகரியை சுத்தமாக பிடிக்கவே இல்லை, எப்படி இந்த கல்யாணம் நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து கனகவேல் பாட்டி வந்து அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கையில் என்னப்பா பேப்பர் வச்சுருக்க? எழிலோட அம்மா வந்து கேட்குறாங்க, சுடர் வந்து வெளிநாட்டுக்கு வந்து போகிறாள்லம்மா, அதுக்கான ஃப்ளைட் டிக்கெட் தாம்மா இது அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாயிடுறாங்க. அவள் இப்போ தான் நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே வெளிநாடு போகிறேங்கிறா. நம்ம பசங்களை வந்து பிரிஞ்சு அவளால் இருக்க முடியாது, அதே மாதிரி நம்ம பசங்களாலையும் சுடரை பிரிஞ்சு இருக்க முடியாது. இந்த ரெண்டு பேரும் வந்து என்னதான் சொல்லி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. சில பேர் வந்து நிரந்தரமாக நம்ம கூட இருக்க முடியுமாமா, அவங்கவுங்க அவங்களோட எதிர்காலத்தை நோக்கி அப்படியே போயிட்டே தான் இருக்கணும். அங்கே போனால் அவளோட ஃப்யூச்சரு வந்து பிரைட்டாக ஆகும்னா நம்ம எப்படிம்மா தடுக்க முடியும்? அதுவும் இல்லாமல் அவளோட ஸ்டேட்டஸ் கௌரவம் எல்லாமே வந்து மாறிடும். இன்னொன்று அவளோட ட்ரீமாகவே வந்து சின்ன வயசுலேருந்து அந்த கண்ட்ரிக்கு போய் தான் வந்து வேலை பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது நம்ம தடுக்கக்கூடாதுமா அப்படின்னு சொன்னனால அப்படியே அமைதியாயிடுறாங்க. ஆமாம்ப்பா நீ சொல்கிறதும் கரெக்டு தான், மனசை வந்து தேத்திக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க.
சுடர் இந்தா உனக்கான டிக்கெட் அப்படின்னு சொன்னோன்னே பசங்கள்லேருந்து எல்லாரும் வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. நீ எங்களை விட்டு போக போறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா அவங்களால புரிஞ்சிக்கவே முடியல. பசங்களாம் தன்னந்தனியாக போயிட்டு ஒரு தந்திரமான முறையில் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் நம்ம சுடரை வெளிநாடுக்கு அனுப்பவே முடியாது, அவள் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சுடரை கூட நம்ம ஏற்றுக்கலாம், ஆனால் மனோகரியை ஏற்றுக்கவே முடியாது. இந்த விஷயத்தை வந்து நம்மளால் எப்படி வந்து ஜீர்ணிக்க முடியும் தெரியலையே. அஞ்சலி நீ பேசினா மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சுடர் ரூம்குள்ளே தயங்கி தயங்கி வராங்க நம்ம அஞ்சலி பாப்பா. ஏதாவது பண்ணு சுடர், நீ இங்கே இருக்க முடியுமா, எனக்காக இருப்பியா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலப்பா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் நான் போக வேண்டிய நேரம் வந்துருச்சுங்கிற மாதிரி அஞ்சலி பாப்பாட்ட சொல்லிடுறாங்க. அப்படியே வந்து வீட்டை விட்டு வெளியில் கிளம்பலான்னு இருக்கிறப்ப அஞ்சலி வந்து ஹக் பண்ணுறாங்க. சுடர் நீ எங்களை விட்டு போக போறியா, எங்களால் முடியல, நீ போகிறத எங்களால் ஏற்றுக்கவே முடியலங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் மனோகரி வந்து ஹாப்பியாக இருக்காங்க. அப்பாடா இவன் மாட்டு போயிட்டானா இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இருக்காது, இவ தான் இந்துமதியோட தங்கச்சின்னு தெரிஞ்சிச்சுன்னா உரிமையாக வந்து பசங்க எல்லாரும் வந்து சித்தின்னு கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் எழிலுக்கு வந்து நம்ம இந்துமதியை தங்கச்சியை வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டா என்ன பண்ணுறது, இவ போகிற போக்கில் அப்படியே போட்டோம், என்ன பண்ணுறது, என்னால் தான் இவளை எதுவும் பண்ண முடியாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி வருத்தப்படுறப்ப நம்ம இந்துமதி ஆவியை வந்து தீபா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம தான் வந்து உஷாராக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன பண்ண போகிறீங்க மேடம், சுடர் எப்படி இருந்தாலும் வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கவே மாட்டேன், ஏன்னா ஏதாவது பண்ணி இந்த ப்ரோக்ராம் வந்து கேன்சல் பண்ணிடணும், நீங்கள் சொன்னால் கேட்பீங்களா? அதே மாதிரி தானே அவங்க எப்படி கேட்பாங்க? கரெக்டு தான், நம்ம தான் தடுத்து ஆகணும், தடுத்தது நம்ம தான் தெரியாத அளவுக்கு நான் வந்து திட்டம் போடுறேன். அவள் எப்படி இருந்தாலும் இன்னொரு வந்து கிளம்பிருப்பாள், காரில் காரில் தானே போயிருக்கா, ஒன்றும் அங்கே வந்து ஏறலைல்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க திட்டத்தை வந்து சைலண்ட்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. சூப்பர் மேடம், குழந்தைங்களுக்கு எப்படி இருந்தாலும் சுடர் வேணும், அது மட்டும் இல்லாமல் என் குழந்தைங்களுக்கு நிரந்தரமாக சுடர் தான் அம்மா ஆகணும், அதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்லிட்டு தந்திரமான முறையில் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம இந்துமதி ஆவி. வெயிட் பண்ணி.